ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா Poco தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா Poco f6 இந்த மொபைலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மொபைல் அப்படின்னு தான் வந்து ஒரு அட்டகாசமான ஒரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மொபைலோடைய டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பேக் பேனரில் பார்த்தீங்கன்னா கேமராவோட டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த மொபைலை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன் இந்த மொபைல் வாங்கலாம், யாரெல்லாம் இந்த மொபைலை வாங்கலாம், இந்த மொபைலில் அப்படி என்ன ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது இதில் எது வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க, இதோடைய ப்ராசஸர் எப்படி இருக்கும், இதோடைய கேமரா வந்து குவாலிட்டி எப்படி இருக்கும், இதோடைய பேட்டரி கெப்பாசிட்டி எப்படி இருக்கும், எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதோடைய ரேம் பார்க்க போகிறோம். ரேம் பார்த்தீங்கன்னா 16 GB RAM கொடுத்துருக்காங்க. ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon 8s Gen 3 வந்து ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான ப்ராசஸர். அது மட்டும் இல்லாமல் டிஸ்பிளேயோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6.7 inches, 6.67 inches பெரிய டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோடைய பிரைமரி கேமரா பார்த்தீங்கன்னா 50 mega pixel plus 8 mega pixel கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃப்ரண்ட் கேமரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. பேட்டரி கெப்பாசிட்டி பொறுத்த வரைக்கும் 5500 milliamps battery கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஃபாஸ்ட் சார்ஜ் பண்ணதுக்காக பார்த்தீங்கன்னா 90 வாட்ஸ் ஃபாஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Have a great day. Bye, take care.